குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்றன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையாக இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனையும் இன்றைய கோச்சார நிலை, இன்றைய பஞ்சாங்க நிலை மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சுப நேரங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் முழுமையாக பார்த்துடலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் சதய நட்சத்திரம் மதியம் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய திதி துவாதசி திதி காலை பத்து மணி பத்தொன்பது நிமிடம் வரை. இன்றைய கரணம் தைதுளை கரணம் காலை பத்து மணி பத்தொன்பது நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சுப்பிரமம் நாமயோகம் இரவு இரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை ஏழு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் குரு புதன் இணைவு, புதன் வக்ரமாக, கன்னியில் கேது, கும்பராசியில் சனி செவ்வாய் சந்திரன் இணைவு, மீன ராசியில் சூரியன் ராகு சுக்கிரன் இணைவு. இந்த கிரக நிலைகள் அடிப்படையில் தான் இன்றைய நாளானது துவங்குது. பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்றைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, தேவையில்லாத செலவுகள் அதை செய்யாமல் இருந்தாலும் இன்றைக்கி மேசம் நல்லா இருக்கும். அதிகப்படியான ஆசை, அதை நிறைவேற்றிருக்கிறதுக்காக தேவையில்லாத செலவுகள், வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. சில நபர்களுக்கு மருத்துவ செலவுகள் உண்டு உண்டாகும். வெளி வெளியூர் வெளிமாநில பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்தேறக்கூடிய ஒரு சூழல் உண்டு. புதிதாக ஒரு நப நபரினுடைய நட்பு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இன்றைய நாள் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, என்ன வேணாலும் நடக்கட்டும் சார், என்ன வேணாலும் நடக்கட்டும், ஏதோ ஒரு வகையில் என்னோட காரியத்தை நான் நல்லபடியாக லாபத்தோடு முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் இன்றைக்கு உங்களுக்கு ஜெயிக்கும். நினச்ச காரியம் நினச்சபடி பக்காவாக நடந்தேறிடும். அது என்ன வழியில் அப்படிங்கிறது ரெண்டாவது. ஆனால் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதானா இன்னைக்கு ரிஷபம் ஜெயிச்சிடும். வாழ்த்துக்கள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, தொழிலில் ஏகப்பட்ட அலைச்சல், டென்ஷன், சுடுதண்ணி கால் ஊற்றுன மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கணும். ஒன்றும் செய்ய முடியாது. புதுசு புதுசாக ஏதோ ஒன்று முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பீங்க, புதுசு புதுசாக திட்டங்களை வகுத்துக்கிட்டே இருப்பீங்க. அது உங்களுக்கு சாதகமாக முடியுதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருப்பீங்க. இறுதியில் ஆனால் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. உங்களுடைய திட்டமும் உங்களுடைய முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக முடியும். காரிய வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுடைய குடும்பத்தார் மூலமாக எதிர்பாராத அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. அது எதுக்காகனா தன வரவுக்காக தான், பொருளாதார முன்னேற்றத்துக்காக தான். மேலதிகாரிகளை சற்று அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல், எதிர்பாராத பயணங்கள் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு, தான தர்ம சிந்தனை மேலோங்கும். சாஸ்திரத்துக்கு புறம்பா சில வார்த்தைகளை பேசுறதுக்குண்டான சூழல் இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத அலைச்சலை குறைச்சிக்க வேண்டியதாக இருக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்கு புதியதாக லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நிறைய லாபம் கிடைக்கும்னு சொல்லிட்டு எந்த ஒரு காரியத்திலையும் ஈடுபடாதீங்க. ஒருத்தர் ஒரு விஷயத்தை நம்மகிட்ட பேசுகிறாங்கன்னா அவங்க என்ன சொல்ல வர்றாங்கிறத காது கொடுத்து கேளுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். அரசுக்கு புறம்பான காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி அதெல்லாம் செய்யும்போது அதீத டென்ஷன், ப்ரெஷர் உண்டாயிடும். பாருங்கள், இன்னைக்கு கோச்சாரத்தில் ராகுவும் சூரியனும் ஒரே டிகிரியே, ஆல்மோஸ்ட் ஒரு டிகிரி. உங்களுடைய ராசி அதிபதி இவ்வளவு நெருக்கமாக ராகு கூட இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்லது கிடையாது. எவ்வளவுக்கு எவ்வளவு கவனமாக சூதானமாக எந்த ஒரு புதிய விஷயங்கள் ஈடுபடாமல் நிதானமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. பயணம் செய்யணுமா அதை தவிர்த்துக்கணும். ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் அந்த மாதிரி எந்த விஷயங்களையும் எந்த மாற்றங்களையும் இன்றைக்கி செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நிதானம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. த கன்னிராசி. வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய நாள் என்று பொதுஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. அதற்காக நீங்கள் கொஞ்சம் செலவும் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லுது.
உங்களுடைய பேச்சுக்குண்டான மதிப்பு கிடைக்க போகுது. குடும்பத்திலேயே உங்களுக்கு ஒரு நேம் அண்ட் ஃபேம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. ஆனால் அது எல்லாமே ஃபேக் அப்படிங்கிறது தான் நம்மளால் ஜீரணிக்கவே முடியாது. எல்லோரும் நம்மகிட்ட நடிக்கிறாங்கிறத இன்றைக்கி சாயங்காலம் உணர்வீங்க. அது வரைக்கும் உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. நீங்கள் இல்லாத போது உங்களை பற்றி தவறாக பேசுகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்போது தினமும் பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்கள்கிட்ட எந்த விதமான விஷயங்களையும் எதிர்பார்க்காதீங்க. அவங்கக்கிட்ட நல்லா பேசுவாங்க, நீங்கள் போனதுக்கப்புறம் தவறான கண்ணோட்டத்தில் உங்களை பார்ப்பாங்க. கவனம் தேவை. வியாபாரம் நல்லாகும். வெளியூர் வெளிமாநிலம் பயணம் உங்களுக்கு சாதகமாக முடியும். புது நபர் நபர்களினுடைய நட்பு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக துளாராசி. வேலையில் அவ்வளவு அழுத்தங்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டு. இன்றைக்கும் அந்த சூழல் நீடிக்கிறது. மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். யார் ஊர் பேரே தெரியாது, அவன் வந்து நம்மளுக்கு ஆப்போசிட்டாக பேசிட்டு கிடப்பாங்க. ஸோ அதையெல்லாம் இன்றைக்கி சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். ஆனால் இன்றைக்கி என்னென்னா, எத்தனை பேர் வந்தாலும் சரி நின்று ஜெயிச்சிருவீங்க. எதிர்ப்புகள்னு உங்களுக்கு வந்துருச்சுன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, மனசுக்குள்ளே ஆயிரம் பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி நிறைய திட்டங்கள், அளவுக்கு அதிகமாக ஆசை, அளவுக்கு அதிகமான திட்டங்கள், இப்படி பண்ணி கொண்டு வந்துடலாம், அப்படி பண்ணி கொண்டு வந்துடலாம், ஆச்சா போச்சான்னு மனசுக்குள்ளே போட்டு பெரட்டிகிட்டே இருப்பீங்க. ஆனால் தெளிவாக ஒரு முடிவுக்கு வரமாட்டீங்க. அப்போது சில முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருந்தால் நிதானம் வேணும். ஒரு நாள் தள்ளி போடுங்க. இன்றைக்கி எடுக்கக்கூடிய முடிவு தெளிவாக இருக்காது. குழந்தைகளுடைய நலனில் அக்கறை வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. காதல் விவகாரங்கள் சற்று வந்து போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சூரிய வழிபாடு, சாரி சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசி, நீங்கள் எவ்வளவு நல்ல செயல்களை செய்து அதற்கான அங்கீகாரம் மற்றவங்ககிட்ட கிடைக்கும்னு நினச்சாலும் கண்டிப்பாக கிடைக்காது. மற்றவர்கள் உங்களுடைய நல்ல செயல்களை இன்று புரிந்து கொள்ள மாட்டார்கள். என்னத்த பண்ணிட்டப்போ அப்படிங்கிற ஒரு பேச்சு தான் இருக்குமே தவிர, ஓகே வெரி குட் நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆதரவு உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ஸோ அதை பற்றியில் எதுவும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய காரியம் அப்படிங்கிறது நீங்கள் கண்ணாக இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு ரொம்ப துணிவுடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அன்னைக்கு. என்ன நடந்தாலும் ஓகே, என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் இப்படி தான் இந்த மாற்றங்களை நான் செய்வேன், இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்ட்டு அந்த துணிவு இருக்கு இல்லையா, அந்த துணிவு உங்களுக்கு தேவையான வெற்றியை இன்று பெற்றுத்தரும். சகோதர வழி சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அனுசரித்து போங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசி இன்னைக்கு தேவையில்லாத வார்த்தைகளை பேசவே கூடாது. ஆனால் இன்றைக்கி தான் வாயை திறந்தோம்னா மூடவே மாட்டோம். யா யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும்னு தோணும். ஏன்னா நம்மகிட்ட அட்வைஸ் வாங்குற மாதிரியான சூழ்நிலையில் அவங்க இருப்பாங்க. அது இதுன்னு சொல்லி நம்மளோட பர்சனல் அவங்ககிட்ட ஷேர் பண்ணி நாளைக்கு என்னென்ன நம்ம பர்சனல் நம்ம நம்மகிட்ட இருந்து அவங்க வாங்கிட்டு போட்டு வாங்கிட்டு நாளைக்கு நம்மளவே குறை சொல்லுவாங்க. ஸோ அதனால் தேவையில்லாத வார்த்தைகளை தேவையில்லாத பேச்சுக்களை செய்ய வேண்டாம், பேச வேண்டாம், விட்டு கொடுத்து போங்க. தேவையில்லாத உணவு உண்பண்டங்களை சாப்பிடக்கூடாது. ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய நாள் தனவரவு நல்லபடியாக இருக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததாக மீன ராசி. மீன ராசிக்கு யாரை முழுசாக நம்புறீங்களோ, யாருனால உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்களோ, யாருக்கிட்ட உதவி எதிர்பார்க்குறீங்களோ அந்த எதிர்பார்ப்பு இன்றைக்கு ஏமாற்றத்தை தரக்கூடிய ஒரு சூழல். கவனம். ரொம்ப பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. நான் இவங்ககிட்ட தான் கொடுத்து இந்த வேலையை தான் செய்வேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறது. ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒருத்தர் இல்லாமல் போகும்போது தான் அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு இன்னொருத்தர் வர முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ எந்த ஒரு வேலையாக இருந்தாலும், இப்போ நண்பர்கிட்ட ஒரு வேலை சொல்கிறீங்க, அவர் செய்ய மாட்டேன் இருக்க மாட்டேன், இதாக செய்கிறேன் அதாக செய்கிறேன்னு பாவலா பண்ணிகிட்டே இருக்கிறாருன்னா டக்குன்னு ஆளை மாற்றிட்டு அடுத்த நம்பி போயிடுங்க. டக்குன்னு யார்கிட்ட கொடுத்த வேலை நடக்குமோ அப்படி மாற்றிடுங்க. நான் இவர்கிட்ட தான் செய்வேன் என்னோடய நண்பர் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுடைய காரியம் நடக்காது. பிடிவாதத்தை குறைச்சிக்குங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. நாளைக்கு ஜோதிட குறிப்புகளை பார்க்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் போல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.